நண்பர்களுக்கு வணக்கம். V T N Farms and Agriculture சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி வளர்க்கவங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்னா, இப்போ கோழி குஞ்சிலேருந்து பெரிய கோழி ஆகிற வரைக்கும் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன வகையான தீவனங்களை அதுக்கு கொடுக்கணும் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மார்க்கெட்டில் கிடைக்கிற தீவனத்தில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. அது போடுறதுனால கோழிங்க வந்து சீக்கிரமாக வளர்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் அதுங்களுக்கு அடிக்கடி நோய் தாக்குதல் ஏற்படும். ஸோ நம்ம அதுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிற தீவனத்தை அதுக்கு கொடுத்தோம்னா அதுக்களோட நோய் தாக்குதலும் கம்மியாக இருக்கும். அதுங்களோட வளர்ச்சி சதவீதம் கம்மியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக வளருங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம மூணு ஸ்டேஜாக அந்த கோழிகளுக்கு எப்படி தீவனத்தை கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. முதல்லது பார்த்திங்கன்னா Starter ஃபீட்னு சொல்லுவாங்க, அதாவது தொடக்க நிலை. இது வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க ஒரு மாதம் வரைக்கும் இருக்கிற கோழி குஞ்சுகளை வந்து Starter ஃபீட்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா Grower ஃபீடு, அதாவது வளர்ச்சி நிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்க கோழி குஞ்சுங்களோட நிலையை தான் வந்து Grower ஃபீட்னு சொல்லுவாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா Finisher Feed, அதாவது இறுதி நிலை. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலான கோழிகள் எல்லாமே வந்து Finisher Feed அந்த லிஸ்ட்டில் வந்து வந்துடுங்க. இப்போது ஒவ்வொரு ஸ்டேஜை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா Starter Feed. இது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இருக்க கோழி குஞ்சுங்களோட நிலை. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு தீவனமாக நம்ம உடஞ்ச அரிசி கொடுக்கலாங்க, மக்காச்சோளம், சோயா, அப்புறம் மீன் பொடி இதெல்லாமே கொடுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு நாற்பது சதவீதம் கொடுக்கலாம், சோளம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் கொடுக்கலாங்க. அரிசி தான் வந்து அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி அதுங்களுக்கு வைக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா விட்டமின் மிக்ஸ் இருக்கிற மாதிரி கலந்து கொடுக்கணுங்க. ஸோ இப்போ வந்து இந்த அரிசி, சோளம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களோட எனர்ஜிக்கு வந்து தேவைப்படும் இந்த டைமில். அதே மாதிரி இந்த சோயா பார்த்திங்கன்னா புரதச்சத்துக்கும் மீன் பொடி பார்த்திங்கன்னா வளர்ச்சிக்கும் தேவைப்படுங்க. அதனால தான் இந்த ரேஷியோவில் நம்ம இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இருக்க கோழி குஞ்சுங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ஸ்டேஜ் டூங்க. இது வந்து பார்த்திங்கன்னா Grower ஃபீடு, ஒன்றுலேருந்து மூணு மாதம் இருக்க வரைக்கும் இருக்க கோழி குஞ்சுங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கம்பு, தினை, அரிசி, நிலக்கடலை புண்ணாக்கு, மீன் பொடி, சோயா இதெல்லாமே வந்து தீவனமாக கொடுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கம்பு இல்லைனா தினை இதுதான் அதிகமாக கொடுக்கணுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இதுதான் நீங்கள் வந்து தீவனமாக கொடுக்கணும். அதே மாதிரி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொடுக்கலாங்க. மீதி வந்து கடலை புண்ணாக்கு, மீன் பொடி, சோயா இதெல்லாமே வந்து நம்ம கலந்து கொடுக்கலாங்க. இந்த ஒன்றுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்க ஸ்டேஜ் தான் வந்து கோழி குஞ்சுங்க விரைவாக வளர்ச்சி அடையக்கூடிய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம சரியான முறையில் அதுங்களுக்கு தீவனம் கொடுத்தோம்னா கோழி குஞ்சுங்க நல்லா ஆரோக்கியமாக வளருங்க.
அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நிலக்கடலை புண்ணாக்கு வந்து கொடுக்கணுங்க. அதுவும் வந்து சோயாவும் கொடுக்குறோம். இது ரெண்டும் வந்து கொடுக்கறதுனால அதுங்களோட எலும்பு சக்தி வந்து இன்னும் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து புண்ணாக்கு இந்த ஸ்டேஜில் வந்து கொடுக்குறோம். அடுத்தது கடைசி ஸ்டேஜுங்க. இது வந்து ஃபினிஷர் ஃபீடு, அதாவது மூணு மாதத்துக்கு மேலான கோழிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள். இந்த டைமில் பார்த்திங்கன்னா சோளம், கம்பு, அரிசி, அதே மாதிரி அரிசி கஞ்சி, அப்புறம் நிலக்கடலை புண்ணாக்கு, மீன் பொடி, அப்புறம் மேய்ச்சலில் வளர்கிற கோழிகளாக இருந்ததுன்னா புல், புழு, அந்த கிச்சன் வேஸ்ட்டு, இதெல்லாமே வந்து அதுங்களுக்கு தீவனமாக நம்ம கொடுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா சோளம் வந்து ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் கொடுக்கலாங்க. அதே மாதிரி அரிசி வந்து ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி புண்ணாக்கு, மீன் பொடி இதெல்லாமே வந்து எல்லாமே கலந்து கொடுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் தான் வந்து கோழிகளோட ஃபைனல் வெயிட் வரக்கூடிய ஸ்டேஜ். இந்த டைமில் அதுங்களுக்கு எனர்ஜியான தீவனம் வந்து அதிகமாக தேவைப்படுங்க. அதனால் சரியான நேரத்தில் கோழிங்களுக்கு நம்ம தீவனம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி கரையான், புழு இதெல்லாம் கொடுக்கறதுனால கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இது மாதிரியான தீவனங்கள் வந்து நம்ம வீட்டிலே உற்பத்தி பண்ணி தரதுனால நம்ம வெளியில் வாங்கக்கூடிய தீவனங்களோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. அதிகமாக எதுவும் வெளியில் செலவு பண்ணி வாங்க தீவனம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி இயற்கை முறையில் நம்ம கோழிகளை வளர்த்தணும்னா அது மார்க்கெட்லேயும் நல்ல டிமாண்டோட நம்மளால் விற்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோழிகளுக்கு வைக்கக்கூடிய தண்ணீர் வந்து சுத்தமானதாக இருக்கணுங்க. அது வந்து தினமும் க்ளீன் பண்ணி சுத்தமான தண்ணீரில் தான் வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து வைக்கணும். அது முக்கியமாக வந்து பூஞ்சை எதுவும் அண்டாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது இருக்கிறதுனால கோழிகளுக்கு சீக்கிரமாக நோய் தாக்குதல் ஏற்படுங்க. இந்த அம்மை நோய், வெள்ளைக்கழிசல் நோய், இது மாதிரியான நோய்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாக பரவக்கூடியது கோழிகளுக்கு. ஏன்னா நிறைய கோழிகள் வந்து நீங்கள் ஒரே இடத்துல வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த நோய் தாக்குதல் வந்து அதுங்களுக்கு சீக்கிரமாகவே பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி வைக்கிறது மட்டும் கொஞ்சம் சுத்தமான இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் தண்ணீரை மாற்றிக்கிட்டே இருங்க. இது மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் கோழிகளை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்த்தலாங்க. இந்த மாதிரி மூணு ஸ்டேஜாக நீங்கள் வந்து தீவனம் தயாரித்து கொடுத்தீங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சுங்களை வந்து ஆரோக்கியமாகவும் வேகமாகவும் வளருங்க. அதே மாதிரி மார்க்கெட்லேயும் ஒரு நல்ல விலைக்கே நம்மளால் விற்க முடியும். சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.